பல ஆண்டுகளா ஐயா என்னென்ன பதிவுகள் போட்டிருக்காங்களோ அது அப்படியே உலகத்துல நடக்குது. இதுதான் உண்மை. அப்படி சில பேர் இதை நம்புவீங்க, சில பேர் இதை நம்பாம நடக்கல. ஐயாவுக்கு வந்து பிரம்மலோகத்திலேருந்து பதிவுகள் வருது. அந்த பதிவுகளை ஐயா வந்து ஃபேஸ்புக் மூலியமா குடுக்குறாங்க. அதனால உங்க
இன்னைக்கும் அந்த கோவிடோட ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட தான் இருக்கு. ஆக்சுவலி மத்த எந்த இதுவும் எந்த மருந்து நிறுவனமும் எந்த இதுவும் வந்து ஐயா சேலஞ்ச் பண்ணி இன்னைய வரைக்கும் உபதேசம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கான மருந்தையோ அதுக்கான எப்படி உருவான 2018ல ரஷ்யா உக்ரைன் இந்த ரெண்டுத்துக்கு நாட்டோடைய தலைவரை வர சொல்றாங்க. இங்க வந்து என் தாய்கிட்ட சரணடையலாம், அப்படி இல்லாத பட்சத்துல பெரும் சேதாரத்தை சந்திக்கும்.
இப்போ வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து சேலம் கிட்ட ஆத்தூர்ல உள்ள கூடமலைக்கு வந்திருக்கிறேன். உலகத்தே ஆள்ற ஸ்ரீ முண்டகக்கண்ணி அம்மன் வந்து ஆலயம் இங்கதான் இருக்குது. இங்க kalki pagavan ஸ்ரீ நாகசூரியன் ஐயாவோட உபதேசங்கள் வந்து ஃபேஸ்புக்ல வருது. அத எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. ஆனா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்தியா தான். ஆனா தொழிலுக்காக போனது தான் பிரான்ஸ் நாடு. அங்க நான் எதர்ச்சியும் அந்த ஃபேஸ்புக்ல ஸ்ரீ நாகசூரியன் போட்டாலே அவரோட பதிவுகள்லாம் வரும். பல ஆண்டுகளா ஐயா என்னென்ன பதிவுகள் போட்டிருக்காங்களோ அது அப்படியே உலகத்துல நடக்குது. இதுதான் உண்மை. அப்படி சில பேர் இதை நம்புவீங்க, சில பேர் இதை நம்பாம இருக்கலாம். அப்படி நம்பாதவங்க தயவு செஞ்சு ஃபேஸ்புக்ல எவ்வளோ எல்லாருமே இப்ப ஃபேஸ்புக் வச்சிருக்கீங்க. காலையில ஒரு 2 நிமிஷம் ஸ்ரீ நாகசூரியன் ஃபேஸ்புக்ல போய் ஐயா தமிழ்ல போடுறாரு பதிவுகள். அதுதான் இப்ப வந்து எவ்வளோ வெள்ளம் அடிச்சிட்டு எர்த்குவேக்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் யூரோப்பியன்ல வந்து ஸ்பெயின்ல அந்த எரிமலை அதெல்லாம் வெடிச்சதெல்லாம் ஐயா வந்து ஏற்கனவே போட்டுட்டாரு. அப்படி இல்லாம எங்க ஐயா வந்து ஜோசியக்கார் கிடையாது. உலக இயக்கங்களை முன்கூட்டியே சொல்ற பகவான் தான் எங்க ஐயா ஸ்ரீ நாகசூரியன். நாங்க எல்லாரும் இங்க நிறைய பலன் அடைஞ்சிருக்கோம். அவங்களால அவங்கவுங்க நாட்டை காப்பாத்தணுன்றதுக்காக நாங்க நிறைய நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறோம். எங்க யூரோப்பியன் நாட்டிலையும் பிரான்ஸ்ல நான் நிறைய பார்த்துட்டேன், ஸ்பெயின்ல அதெல்லாம் வந்து முன்கூட்டியே போட்டுட்டாரு. அப்ப உலக நாடுகளுக்கே ஐயா முன்கூட்டியே போட்டு உலக மக்கள் எல்லாரையும் காப்பாத்தணுங்கிறது தான் அவரோட நோக்கமே. அதனால தயவு செஞ்சு உலக மக்கள் இந்த பிரம்மலோக குடில் முண்டகன்னியம்மன் கூடமலை ஆத்தூர்ல பொறுத்தவரை பணக்காரன் ஏழை எல்லாரும் இங்க சரிசமம் தான். இங்க வந்து தாய்க்கு தான் பக்தி அதிகம். மற்ற எதுவுமே இங்க எதுவும் மந்திரம் அதெல்லாம் நடக்கல. ஐயாவுக்கு வந்து பிரம்மலோகத்திலேருந்து பதிவுகள் வருது. அந்த பதிவுகளை ஐயா வந்து ஃபேஸ்புக் மூலியமா குடுக்குறாங்க. தலைவர்கள் எல்லாரும் எப்ப இந்த கூடமலை மண்ணை மிதிக்கிறாங்களோ அப்ப இந்த உலகத்துல நடக்கிற இத்தனை அழிவுகளும் கண்டிப்பா முடிவுக்கு வரும். ஐயா வந்து எல்லா நாட்டுல உள்ள மக்களுக்கெல்லாம் ஃபேஸ்புக் மூலியமா தெரியப்படுத்துறாரு. அது தமிழ்ல இருக்குதுன்னு சில பேர் சொல்றீங்க. அதை வந்து அவங்கவுங்க மதர் டங்ல அதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு தயவு செஞ்சு அதை படிங்க. தினமும் படிச்சு அவங்கவுங்க குடும்பத்தை எப்படி காப்பாத்தணும்னு காப்பாத்திக்கோங்க. ஆனா உலக இயக்கத்தையே முன்கூட்டியே சொல்றது வந்துதான் அந்த ஃபேஸ்புக்ல ஐயா பதிவு போடுறாரு. நிறைய அனுபவிச்சிருக்கோம் நாங்க. அதனால நீங்க உலக மக்கள் அனைவரும் கண்டிப்பா அவசியமா ஒரு முறையாவது கூடமலை ஆலயத்துக்கு வரணும். அத.
ஆக்சுவலி இவர் சொல்றது இவர் போடுறது எப்படி நடக்குதுன்றது தான் ஒரு எனக்குள்ள ஒரு தேடலா இருந்துச்சு. நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன், அந்த ஐயாவோட உபதேசங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு அதோட ஆதாரங்கள் இவர் போடுறது வந்து எப்படி நடக்குது அப்படின்றத முழுமையா தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் ஒரு 10 உபதேசம். இன்னைக்கும் அந்த கோவிடோட ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட தான் இருக்கு. ஆக்சுவலி மற்ற எந்த இதுவும் எந்த மருந்து நிறுவனமோ எந்த இதுவும் வந்து ஐயா சேலஞ்ச் பண்ணி இன்னைய வரைக்கும் உபதேசம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கான மருந்தையோ அதுக்கான எப்படி உருவானது, what is the origin of கோவிட்ன்றதை வந்து முழுமையா இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றதான் ஐயா வந்து சேலஞ்சா வந்து இன்னைக்கு உபதேசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து Russia Ukraine war. Russia Ukraine war வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு யூரோப்பியன் கான்டினென்ட்ஸ்க்கு இடையில. யூரோப்பியன் கான்டினென்ட்ஸ் மட்டும் இல்லை, இன்னைக்கு வேர்ல்டு வைட்ல Trump, Giorgia Meloni, Italy PM, then Narendra Modi prime minister of India, அப்புறம் ஏஷியன் கான்டினென்ட்ஸு, அமெரிக்கா, எல்லாருக்குமே வந்து ஒரு இதனுடைய ஒரு பார்வை வந்து உச்சத்துல இருக்கு. ஆனா இன்னைய வரைக்குமே ஐயா வந்து இந்த நிகழ்வு இப்படி நடக்கும்ன்றதான் ஐயா வந்து முன்கூட்டியே, அதாவது 2018ல இருந்தே இயக்கி வழி நடத்தி இருக்காங்க. அதாவது வந்து ஐயா சொல்றது வந்து நான் உபதேசம் போட்டா நடக்கும்ன்றது இல்லை, நான் உபதேசத்தை நடத்துறது அப்ப யாருன்றத கேள்வியை தான் கேட்டு நான் தான் நடத்துறேன்றதுக்கான ஆதாரங்களையும் தன்னுடைய முகநூல் வாயிலே வைக்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா 2018ல ரஷ்யா உக்ரைன் இந்த ரெண்டுத்துக்கு நாட்டோடைய தலைவரை வர சொல்றாங்க, இங்க வந்து என் தாய்கிட்ட சரணடையலாம், அப்படி இல்லாத பட்சத்துல பெரும் சேதாரத்தை சந்திக்கும் ரஷ்யா உக்ரைன். இந்த ரஷ்யா உக்ரைன் மட்டும் இல்ல, இந்த ரஷ்யா உக்ரைனோட போர்னால அதர் யூரோப்பியன் கான்டினென்ட்ஸும் ஹெவியா சஃபர் ஆகுன்றத வந்து உபதேசத்திலே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு பேசும் பொருளா இருந்தாலும் இன்னைக்கு அவரு இந்த நாட்டோடைய ஜெலன்ஸ்கிய வந்து உக்ரைன் நாட்டு பிரதமர் வந்து இங்க வந்து கண்டிப்பா மண்டியிட்டே ஆகணும்னு ஒரு உபதேசம் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பின்னாளில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, பின்னால வந்து அவர் கஷ்டப்படக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய நாட்டோடைய போரை நிறுத்துறதுக்கு அவர் வந்து மத்தவங்க நாட்டோடைய ஹெல்ப்பை வந்து இன்னைய வரைக்கும் அவர் தேடிக்கிட்டு தான் இருக்காரு.
ஸோ இந்த உபதேசம் ஒண்ணு ரஷ்யா உக்ரைன். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அட் பிரசன்ட், இன்னைக்கு என்ன டேட், இன்னைக்கு செப்டம்பர் 5. இன்னைக்கு ஒரு உலகமே தேடுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரம்ப்போட டாக்ஸ் ரெஜிம். இதை வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது வந்து 4-5 மாசம் கூட இருக்கும், 5 மாசத்துக்கு முன்னாடியே உபதேசத்துல கொடுத்திருப்பாங்க. வரி என்ற ஒன்றை போட்டு உலக மக்களிடையே நிம்மதியை குழப்பி விடப்படுகின்றது அப்படின்னு சொல்லி ஒரு உபதேசம் கொடுத்திருப்பாங்க. அதை வந்து யாரை மெயினா பேஸா வச்சு பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ட்ரம்ப். இந்த ட்ரம்ப்போடைய விதியில தான் ஐயா வச்சு இப்ப இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ட்ரம்ப்பை வச்சு பண்ணும்போது இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கே தெரியும், டாக்ஸ், இந்தியாவுக்கான டாக்ஸ் வந்து வரி வந்து இவ்வளவு ஏற்றப்பட்டிருக்கு. இந்தியா மட்டும் இல்லாம யூரோப்பா கண்ட்ரி முதற்கொண்டு அந்த டாக்ஸ் ரெஜிம்ல ஹெவியா சஃபர் ஆயிட்டு தான் இருக்கு. இதனால வந்து வேலை இழப்புகள், இதையும் ஐயா ஒரு உபதேசம் கொடுத்துருப்பாங்க. வேலை இழப்புகள், வேலை இல்லாம இது பண்றது, நாட்டுக்கு நாட்டு போரு, இது மூலியமா விரோதங்கள் உருவாகுது. ஏன்னா கல்கி அவதாரம்ன்றது வந்து இப்படிதான் நடக்கும். கலியுகத்துல கல்கி அவதாரத்தோடைய இயக்கங்கள் வந்து இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நாட்டுல இருந்துகிட்டு நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் வந்து பகல்கம் அட்டாக். பகல்கம் அட்டாக் வந்து பாத்தீங்கன்னா ராமர் அயோத்திய கோயில் பூஜை அப்பயே ஐயா சொல்லியிருந்தாங்க, ராமரா வாழ்ந்துட்டு இருக்கிறது யாருன்றதை தான் நான் நிரூபிச்சிட்டு இருக்கேன். அப்படி நான் நிரூபிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டோடைய தலைவன் தலையில தான் அந்த நாட்டோடைய விதி இருக்கும். அந்த நாட்டோடைய தலைவன் ராமரா வாழ்ந்த இடத்துல வந்து அவர் வந்து பிளெஸிங்ஸ் வாங்காம வாழ்ந்த இடத்துல வந்து போய் விழறதால ஒண்ணுமே வரப்போறது இல்லைன்றத வந்து ஐயா ஏற்கனவே உபதேசம் கொடுத்திருந்தாங்க. ஆனா ஆனரபிள் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து இந்த உபதேசங்கள் நாங்களும் வந்து லெட்டர்லயும் இது பண்ணிருக்கோம், ரெப்ரசன்டேஷனும் கொடுத்துருக்கோம். அவருடைய பார்லிமெண்ட் சவுத் பிளாக்லயும் போயிட்டு நாங்க நிறைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டு தான் வந்தோம். ஸோ ஆனரபிள் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து தெரியாம இருக்கலாம். இந்த வீடியோ மூலியமா அவருக்கு தெரியவும் படலாம். நீங்க பிரதீட்சை பண்ற ஜெய் ஸ்ரீராம், ராமர் அந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடங்குறது வந்து கல்கி அவதாரத்துக்குள்ளதான். இங்க வந்து ஐயா சொல்றது வந்து என்னன்னா பாஸ்ட் is past, நடந்ததை நடந்ததை விட்டுடுங்க, நடந்துட்டு இருக்கிறது நடத்துறது நடந்துட்டு அப்ப நடந்தது ஒண்ணு இருந்தா இப்ப நடக்கிறதுக்கான ஒரு நிகழ்வும் இருக்கும். இப்பயும் ஒரு ஆள் இருப்பாங்க. அப்ப ராமரா வாழ்ந்து அவர் இயக்குனாருன்னா இப்ப கல்கி அவதாரமா வாழ்ந்துட்டு இருக்கிறது யாரு? நான் தான் வாழறேன், நான் தான் இயக்குறேன், அதுக்குண்டான ஆதாரத்தை நான் என் முகநூல்ல வைக்கிறேன். அதுக்கு உங்களுக்கு வந்து சந்தேகங்கள், கேள்விகள், குழப்பங்கள் இருந்தா நீங்க வந்து ஆதாரத்தை பாருங்க. அதுக்கப்புறம்
ஆனால் இந்த 2026க்குள்ள இந்த உலகம் ஏற்பட போகின்ற பேர் ஆபத்துக்கள், பேர் விபத்துக்கள், இயற்கை சீரழிவுகள் வந்து பற்றி உலக தேச தலைவர்களும் இந்திய அறிவியல் அறிஞர்களும் சிந்திச்சுன்னு இருக்காங்க. இது எப்படி நடக்குது, அறிவியலுக்கு அப்பாற்பட்டு எப்படி நடக்குது, அறிவியல் உலகமும் ஆன்மீக உலகமும் இதை ரொம்ப கூர்மையாக கவனிச்சுருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த இயக்கம், இந்த நடக்கிற நிகழ்வுகள் எப்படி நடக்குது, என்ன சாத்தியம்ன்றது தெரியாமல் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கணும்னா கூடமலை சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கிராமத்துக்கு தான் வரணும்.